கூடியாத்தம் ஆலத்தூர் தாதாமியாம் சாலையில் உள்ள முகமதியா மதராசாவில் நபிகள் நாயகம் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு சொற்பொழிவு ஹசரத் பருதீன் சாஹிப் தலைமையில் நடைபெற்று சிறப்பு அழைப்பாளராக உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த அன்சார் அலாம் சிஸ்டி கலந்து கொண்டு மிலாதி நபி கொண்டாடுவது மற்றும் நபிகள் நாயகம் நெறிமுறைகள் கடைபிடித்தல் குறித்து சொற்பொழிவு நிகழ்த்தினார் இதனைத் தொடர்ந்து உருது பள்ளி சிறார்களின் ஊர்வலம் பிறை ஏந்தியவாறு முக்கிய வீதிகளின் வழியாக நடைபெற்றது